அன்பான இறைமக்களே, புத்தாண்டு வாழ்த்து கூறிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்பொழுது நாம் இன்றைக்கான இறை வார்த்தையை தியானித்து ஒரு சிறிய ஜெபம் செய்ய இருக்கிறோம். இறை வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது: உங்களுடைய விண்ணக தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று. பிறர் மீது நாம் இரக்கம் காட்டுகிறோமோ இல்லையோ, ஆனால் மற்றவர்கள் மீது மிக எளிதில் பொறாமைப்படுகிறோம். அவர்களை பார்த்து தவறாக பேசுகிறோம், அவதூறான வார்த்தைகள் கூறுகிறோம். இதை நாம் நம்மை அறியாமலேயே பல நேரங்களில் செய்து வருகிறோம். நாம் வேலை பார்க்கிற இடங்களிலோ அல்லது அக்கம் பக்கத்து வீட்டாரிடத்திலோ பிறரை பற்றி இழிவாக அவதூறாக பேசுகிறோம். சிலர் பொழுதுபோக்குக்காக கூட மற்றவர்களை பற்றி தவறாக பேசலாம். ஆனால் இப்படி செய்வதால் நாம் மீட்பு பெற முடியாது. இறைவார்த்தை இவ்வாறாக கூறுகிறது: ஆண்டவர் எத்தனை இனியவர் என்பதை நீங்கள் சுவைத்திருந்தால் எல்லா வகையான தீமையையும் வஞ்சகத்தையும் வெளிவேடம், பொறாமை, அவதூறு ஆகிய யாவற்றையும் அகற்றுங்கள். புதிதாய் பிறந்த குழந்தைகள் போல வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை அருந்த ஆர்வமுள்ளவர்களாயிருங்கள். இதை அருந்துவதால் நீங்கள் மீட்பில் வளருவீர்கள். ஒன்று பேதுரு அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை ஒன்று முதல் மூன்று இவ்வாறாக கூறுகிறது. நாம் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காகவே தந்தையாகிய இறைவன் தன் ஒரே மகனையே நமக்காக சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார். மீட்பு என்பது ஒரே நாளில் கிடைக்கக்கூடியது அல்ல, மாறாக நாம் மீட்பில் தினந்தோறும் வளர வேண்டும். அதற்காக நாம் நம்மிடமுள்ள அனைத்து தீமையான காரியங்களையும், வஞ்சகம், வெளிவேடம், பொறாமை, அவதூறு ஆகிய எல்லாவற்றையும் நம்மிடமிருந்து நாம் அகற்ற வேண்டும். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். மற்றவர்களிட பேசுறதை அடுத்தவங்களுக்கு தெரியாது அப்படி என்று நினைக்கக்கூடாது. நம்முடைய விண்ணக தந்தை அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாம் அப்படி பேசுவதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் எந்த அவதூறான காரியங்களையும் அவதூறான வார்த்தைகளையும் பேச வேண்டாம். மாறாக ஆசீர்வாதமான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். அப்படி பேசும்போது அது நமக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். அதை கேட்கிற மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். புதிதாய் பிறந்திருக்கிற குழந்தையைப் போல வஞ்சகமில்லாமல் வாழ பழகிக் கொள்வோம். இப்பொழுது இன்றைக்கான ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை வணங்குகிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா.
இந்த புதிய நாளில் புதிய புதிய ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்புகிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. அன்பு தந்தையே இறைவா, திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, பகலிலும் இரவிலும் இதனை தியானம் செய் என்று சொன்னவரே, இதோ நாங்கள் தினமும் காலையிலும் மாலையிலும் உம்முடைய இறை வார்த்தையை வாசித்து தியானித்து ஜெபிக்கிற மக்களாக வளர வேண்டும் அப்பா. மீட்பில் நாங்கள் வளர வேண்டும் தேவனே, எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. இறை வார்த்தையை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடும் தேவனே. அன்று சாமுவேலுக்கு ஞானத்தை கொடுத்த தேவன் இன்றைக்கு எங்களுக்கும் அதே ஞானத்தை கொடுத்து நாங்கள் இறை வார்த்தையை அறிந்து அதன்படி வாழக்கூடியவர்களாக கிருபை செய்யும் தேவனே. இந்த நாளிலே நாங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு செயல்களிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் தேவனே. உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்றவரே, இதோ நாங்கள் உம் மீது நம்பிக்கை கொண்டு எங்களுடைய இந்த நாளை தொடங்குகிறோம் அப்பா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடும் தேவனே. இந்த நாளில் எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவரையும் நீரே கைதூக்கி ரட்சியும் தேவனே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. அவர்கள் செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதியும் தேவனே. குடும்பத்திலே ஒற்றுமையும் சந்தோஷமும் சமாதானமும் இருக்கட்டும் அப்பா. ஆசீர்வதியும் தேவனே. ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் மிகுந்த கனி தருவார் என்று சொன்ன தேவனே, இதோ நீர் எங்களோடு இணைந்து எப்பொழுதும் எங்களுக்கு பக்க துணையாக இருந்து எங்களை வழிநடத்தும் தேவனே. நாங்கள் மிகுந்த கனி தருபவர்களாக வாழ கிருபை செய்யும் அப்பா. ஆசீர்வதியும். இன்னும் பலவித நோய்களினாலும் வேதனைகளினாலும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிற மக்களை உம்மிடம் சமர்ப்பிக்கிறோம் தேவனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகம் கொடும் அப்பா. அன்று பேதுருவின் மாமியாருக்கு சுகத்தை கொடுத்த தேவன் இந்த நோயாளிகளுக்கும் நோயினால் அவதிப்படுகிற மக்களுக்கும் ஜெபித்து கொண்டிருக்க மக்களுக்கும் சுகத்தை கொடும் தேவனே. வழி நடத்தும் அப்பா. ஆசீர்வதியும் தேவனே. அநேக மக்கள் கடன் பிரச்சனைகளினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தேவனே. தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்ற வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் தேவனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. அவர்களை தேவையெல்லாம் சந்தியும் தேவனே. அவர்கள் மிகுந்த கனி கொடுக்கிற மக்களாக வாழ கிருபை செய்யும் அப்பா. அன்பு தந்தையே இறைவா, இன்றைய இறை வார்த்தையில் வாசித்தது போல நாங்கள் பிறருக்கு வஞ்சகம் செய்யாமல், பிறரை பார்த்து பொறாமைப்படாமல், தீமையான காரியங்கள் எதுவும் செய்யாமல் மீட்பின் வழியிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தேவனே. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். அன்பான இறை மக்களே, இந்த நாள் இனிய நாளாக உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.